திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, இங்கே கழக சரித்திரத்துடன் சேர்ந்து வளர்ந்த தலைவர்கள் பலரும் இருக்கிறார்கள், எனக்கு தெரிந்தவர்கள். அவர்களுக்கும் என் வணக்கம். சகோதரி கனிமொழிக்கும் எனது வணக்கம். இங்கே மணமக்களுக்கு வாழ்த்து சொல்லுகிறேன். இந்த மேடையின் மாண்புக்கும் வாழ்த்து சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு மேடை அமைவதற்கு பாலிமர் டிவி போல் மனம் இருக்க வேண்டும். அது மையத்திற்கு புரியும். இங்கே இந்த மேடையில் என்னுடைய முன்னோடி அரசியல்வாதிகளுடன் அமரும் இந்த அருகதை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த பாலிமர் டிவி அதிபருக்கு என் வணக்கங்கள். நீண்ட காலம் நல்ல வாழ்க்கையை மணமக்கள் வாழ வேண்டும், வாழ்வார்கள் என்ற நம்பிக்கையில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
கழகத்தினுடைய பொருளாளர் அருமை அண்ணன் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசுவார்கள்.
மணவிழாவினுடைய தலைவர், கழகத்தினுடைய தலைவர், Tamilnadu சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் எங்களுடைய மரியாதைக்குரிய தளபதியார் அவர்களே,